பேசிக்காக ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, உப்பை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, விட்டமின் டி நம்ம உடம்புல சிந்தசைஸ் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு சால்ட்டோட நார்மல் ஸ்டோரேஜ் கண்டிஷன் வந்து கூல் டார்க் பிளேஸில் வைக்கணும், அவே ஃப்ரம் சன்லைட். இதுதான் ஒரு சால்ட்டோட storage condition as as per F S S A I norms. Vitamin D பொறுத்த வரைக்கும் சன்லைட் வந்து நம்ம உடம்புல விட்டமின் டி சிந்தசைஸ் பண்ணுறதுக்கு, உற்பத்தி பண்ணுறதுக்கு உதவி செய்யுது. நம்மளோட ஸ்கின்ல இருந்து தான் வைட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அது ரத்தத்தில் போயிட்டு அதர் ஆர்கன்ஸ், இப்போ லிவரில் போயிட்டு அது வேறு உருமாறி அதுக்கப்புறம் தான் அவைலபிள் வைட்டமின் டியாக நம்ம உடம்புக்கு வருது. அந்த வைட்டமின் டி நிறைய அப்சார்ப்ஷன் ப்ராசஸில் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த பேசிக் ஃபிசியாலஜி முதல்ல தெரியணுங்க. சன்லைட்லேருந்து விட்டமின் டி வருதான்னு கேட்டிங்கன்னா சன்லைட் சிந்தசிஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஸ்கின் வந்து சன்லைட்டில் படும்போது மட்டும்தான் விட்டமின் டி நம்ம உடம்புல சிந்தசைஸ் ஆகும். இந்த மாதிரி உப்பையோ இல்லை வேறு எந்த உணவுப் பொருளையோ கொண்டு போய் நம்ம சன்லைட்டில் வைக்கிறதுனால அதில் விட்டமின் டி சிந்தசைஸ் ஆகி நமக்கு வர்றதுங்கிறது ஒரு அறிவியலுக்கு புறம்பான ஒரு செய்தி.
வைட்டமின் டிக்காக வெயில்ல கல்லுப்பை வச்சு பயன்படுத்துறது பத்தியான வீடியோஸ் நிறைய சமூக வலைதளத்துல வலம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு சித்த மருத்துவரா அதுல எனக்கு சில கருத்துக்கள் இருக்கு. இப்ப அந்த வீடியோல குறிப்பிட்டபடி வெயில்ல கல்லுப்பை வச்சு பயன்படுத்துறதுனால சூரிய சக்தியில இருக்கிற அந்த வைட்டமின் டியை எடுத்து அந்த கல்லுப்பு மூலமா அதை உறிஞ்சப்பட்டு அதை சாப்பிடும்போது வைட்டமின் டி சரியா ஆஹ், அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க சொன்னதா நான் பார்த்தேன். அது வந்து தவறான கருத்து. ஏன்னா வைட்டமின் டி வந்து வெயில்ல இருந்து வந்து கல்லுப்புல அது கிரகிக்கப்பட்டு நம்ம உடம்புக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. யூவிபின்னு நம்ம சொல்லக்கூடிய சன்லைட்ல இருக்கக்கூடிய புற ஊதா கதிர்ல அதுலயும் யூவிபி ரேஸ் வந்து நம்ம தோல் மேல படும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சில சத்துக்கள் டீஹைட்ரோ கால்சிஃபெரால் அப்படின்ற சத்து வந்து வைட்டமின் டியா மாற்றப்படுது. இந்த சத்து வந்து உடல்ல கிரகிக்கப்பட்டு லிவர் கிட்னில போய் ப்ராசஸ் ஆகி ஆக்டிவ் விட்டமின் டி த்ரீயா மாறும். இது தவிர நம்மளுடைய உணவுல இருக்கக்கூடிய விட்டமின் டி டூ எர்கோ கால்சிஃபெரால் அந்த சத்தும் சேர்ந்து எல்லாமே ஆக்டிவ் விட்டமின் டி த்ரீயா மாறினா மட்டும்தான் நம்ம உடல் வந்து அதை பயன்படுத்த முடியும். இதுதான் வந்து அறிவியல் பூர்வமான உண்மை. அதனால சூரிய ஒளியில நேரடியான வைட்டமின் டி சத்து கிடையாது. சூரிய ஒளியில இருக்கக்கூடிய யூவிபி ரேஸ் நம்ம தோல் மேல படும்போது வைட்டமின் டி த்ரீ உற்பத்தி செய்யப்பட்டு அது நம்ம உடம்பால பல ப்ராசஸ்ல பல நிலைகள்ல அது வைட்டமின் டி த்ரீயா ஆக்டிவ் ஃபார்மா மாத்தப்படுது. இதுதான் உண்மை. அதனால கல்லுப்பை வெயில்ல வைக்கிறதுனால வைட்டமின் டி த்ரீ ஏறாது.